கண்கள் திறந்திருந்தாலுமே மனசு தூங்காது. அதே மாதிரி சிலர் படுத்திருப்பாங்க, ஆனா அவங்களுக்கு தூக்கமே வராது. இது எல்லாமே வந்து பாக்குறதுக்கு சாதாரண விஷயம் மாதிரி இருக்கலாம். ஆனா ஒருத்தரோட லைஃப்ல தூக்கம் இல்ல அப்படிங்கிற பட்சத்துல நம்ம உடம்புல பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான மாறுதல்கள் ஏற்படும். மலச்சிக்கல், கவலை, மன அழுத்தம், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் நம்ம உடம்புல ஏற்படும். சோ தூக்கம் அப்படிங்கிறது நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம் தான். சில பேர்லாம் ரொம்ப டயர்டா இருப்பாங்க, ஆனா அவங்களுக்கு படுத்தா தூக்கம் வராது. இது எதனால அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரிலாக்ஸேஷன் ஸ்விட்ச் அப்படிங்கிறது இயங்காம இருக்கிறது தான் காரணமா இருக்கும். சோ இன்னைக்கு பதிவுல இந்த ரிலாக்ஸேஷன் ஸ்விட்சை எப்படி நம்ம இயங்க வைக்கலாம், ஒரு பண்டைய வழிமுறைகள் மூலமாகவும் மூலிகைகள் மூலமாகவும் மற்றும் ஒரு சூப்பரான முத்ரா பண்றது மூலியமாகவும் நம்ம தூக்கத்தை எப்படி நம்ம வர வைக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இந்த பதிவுல ஃபுல்லா பார்க்க போறோம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நம்ம ஹெல்த்தியான விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருக்க நம்ம Yogam Wellness YouTube சேனலை மறக்காம Subscribe பண்ணி கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸ்லீப் அப்படிங்கிறது என்னன்னா ரிப்பேர் டைம் அப்படின்னே சொல்லலாம். இதயத்திலிருந்து பிரைன் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா சிஸ்டமே பாத்தீங்க அப்படின்னா ஷட் டவுன் ஆகி மெயின்டெனன்ஸ்க்கு போகுது. அதனாலதான் தூக்கம் இல்லாத உடம்பு ரீசார்ஜ் ஆகாது அப்படின்னு சொல்றோம். ஓகே, நமக்கு தூக்கமின்மை அப்படிங்கிறது ஏன் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகமா மொபைல் யூசேஜ், டிவி, லேப்டாப் இந்த மாதிரி ஸ்கிரீன் அதிகமா பாக்குறது, அதிகமா டீ காஃபி குடிக்கிறது, stress, irregular sleep times, next over thinking. So இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா நம்ம தூக்கத்தை உண்டு பண்ணக்கூடிய மெலட்டோனின் அப்படிங்கிற ஹார்மோன் வந்து உற்பத்தி வந்து ஆகாது. சோ அப்படி உற்பத்தி ஆகாத போது நமக்கு தூக்கம் அப்படிங்கிறது ரொம்பவே கம்மியாயிடும். நம்ம டெய்லி ரொட்டீன் லைஃப்ல தூக்கம் அப்படிங்கிறது 8 ஹவர்ஸ் சொல்லுவாங்க இல்லைங்களா? சோ அந்த 8 ஹவர்ஸ் நம்ம சரியா தூங்காம நம்ம தூக்கம் குறைஞ்சு போயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்துல மெமரி வந்து குறையும், கான்சென்ட்ரேஷன் ரெடியூஸ் ஆகும், ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஏற்படும், அதே மாதிரி மன அழுத்தம் ஏற்படும், இம்யூனிட்டி பவர் குறைஞ்சு போகும். இந்த மாதிரி பல பிரச்சனைகள் ஏற்படும். நம்ம பாடி எப்போ வந்து ஒரு ஃபுல்ஃபில்லான ஸ்லீப் மோடுக்கு போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மெலட்டோனின் ஹார்மோன் அப்படிங்கிறது பிரைன்ல இருக்கக்கூடிய இந்த பீனியல் கிளாண்ட் மூலமா உற்பத்தி ஆகுதுங்க. சோ அதுக்கு தேவைப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மெக்னீசியம், கால்சியம், செரட்டோனின் பேலன்ஸ் ஆகுறது தான். சோ இது எப்போ மூணுமே நமக்கு கிடைக்குதோ அப்பதான் நமக்கு அந்த காம் ஸ்லீப் அப்படிங்கிறது நம்ம உடம்புல ஏற்படும். நமக்கு ஏன் கால்சியம், மெக்னீசியம், டி தேவைப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா மசில்ஸை வந்து ரிலாக்ஸ் பண்றதுக்கும் நர்வ் சிஸ்டமை காம் பண்றதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அண்ட் அஸ்வகந்தா ஏன் தேவைப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் ஹார்மோனை ரெடியூஸ் பண்றதுக்கும் மன அமைதியை குறைக்கிறதுக்கும் தேவைப்படுதுங்க. தூக்கம் நல்லா வரதுக்கு பண்டைய முறைகள்ல என்ன ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நெத்தியில வந்து எண்ணெய் தடவி தியானம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பால், துளசி, நெய் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு ட்ரிங்க் மாதிரி குடிச்சிட்டு வந்தாங்க. சோ இப்படி பண்றனால மூளை வந்து குளிர்ச்சி பெறுங்க. சோ மூளை நமக்கு கூலிங்கா இருக்கும் போது நமக்கு சுரக்கக்கூடிய இந்த மெலட்டோனின் அப்படிங்கிற ஹார்மோன் நல்லாவே சுரக்கும். நல்லா தூக்கம் வரதுக்கு ஒரு பெஸ்டான ஹோம் ரெமெடி சொல்றேங்க. ஒரு கிளாஸ் வெந்நீர்ல கொஞ்சமா தேன் கலந்துக்கோங்க, கொஞ்சமா நெய் கலந்து, கொஞ்சம் ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் இதை கலந்து நைட்ல தூங்க போறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு வாங்க. வார்ம் வாட்டரா எடுத்துக்கோங்க. சோ இப்படி எடுத்துக்கும் போது மைண்ட் ரொம்பவே நமக்கு காமா இருக்கும்.
ஸ்லீப் ஹார்மோன் இருக்கு இல்லையா, அதை வந்து ரிலீஸ் பண்ணும். ஸோ அப்படிங்கிற போது நமக்கு தூக்கம் அப்படிங்கிறது சூப்பரா வரும். நான் வீடியோவோட ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி ஒரு சூப்பரான முத்ரா பண்றது மூலியமா நமக்கு நரம்போட டென்ஷன் குறையும், மனம் அமைதியா இருக்குங்க. ஸோ என்ன முத்ரா அப்படின்னு பார்க்கலாம். ஹிருதய முத்ரா அப்படின்னு சொல்றோம். இதை இரண்டு கைகள்லயுமே பண்ணுங்க. உங்களுடைய ஆள்காட்டி விரலை மடிச்சு இந்த தம் ஃபிங்கர் கிட்ட வச்சுக்கோங்க. தென் உங்களுடைய thumb finger, middle finger, ring finger மூணையும் இப்படி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு சுண்டு விரல் நேரா இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு 10ல இருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நீங்க பிராக்டிஸ் பண்ணுங்க. பண்றது மூலியமா கண்டிப்பா உங்களுக்கு தூக்கம் அப்படிங்கிறது பெஸ்டா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த மாதிரி ஹெல்த்தியான விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருக்க நம்ம Yogam Wellness யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் கவிதா, நன்றி.